12/11/2025 நமக்கு டிஎலுடைய 26 நாள் ட்ரா போயிட்டுருக்கு. இதில் நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 93ங்கிற நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகாக மேட்சாக இருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு இன்னும் சூப்பராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி 938ங்கிறது நமக்கு கொஞ்சம் பெரிய நம்பராக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சின்ன நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம் நாளைய பொறுத்த வரைக்கும். எனக்கு அது தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் கொஞ்சம் பி போர்ட்லேயும் சரி, அதே மாதிரி சி போர்ட்லேயும் சரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 126 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்துருக்காங்க, 126. அதே மாதிரி போன வாரம் வந்து நமக்கு 064ங்கிற நம்பர் நமக்கு டிஎல் அடிச்சிருந்தாங்க. போன மாதம் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே அதான் அடிச்சிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் ஆடுவாங்க. அது போக நமக்கு ட்ரா நம்பர் என்னவோ அது ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோமா. இன்றைக்கி நேற்று ட்ரா நம்பர் என்னவா இருந்துச்சு? 493 தான் ட்ரா நம்பர் இல்லையா? அப்போ அந்த 493 ட்ரா நம்பரை நம்ம என்ன 93ங்கிற ட்ரா நம்பர்லேருந்து முதல்ல 2 நம்பர் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நமக்கு அந்த ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்களா அதுலேருந்து 8ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. ட்ரையல் நம்பர் நம்ம நேற்று கொடுத்தாங்க இல்லையா, அதுலேருந்து நமக்கு 2 நம்பர் எடுத்து நமக்கு சூப்பராக ஒரு மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான வின்னிங். அதை தான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, எப்போயுமே எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து அவங்க ட்ரா நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க, இல்லைன்னா ட்ரையல் நம்பர் ஆடுவாங்க, அப்படிங்கிறத பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. இந்த 3 தான் அவங்களுக்கு மெயினாக ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க, மாற்றி ஆடலாம். நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதுதான் வந்து மேக்ஸிமம் வந்து கிடச்சிருக்கு தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தாலாம். ஏன்னா இனிமேல் வந்து பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக எடுக்க போகிறாங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து எடுக்கப்பட்ட 3ஆம் நம்பரும் சரி, அதே மாதிரி 8ஆம் நம்பரும் பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. 8ஆம் நம்பர்லாம் கிட்டத்தட்ட ஒரு 25 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்த நம்பர் எடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 3ஆம் நம்பர் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகி ஒரு 10 எத்தனை நாளாச்சு, ஒரு 3ஆம் நம்பர் வந்து ஒரு 8 நாள் ஆச்சு, 8-9 நாள் ஆச்சு அதை எடுத்துருந்தாங்க. பட் 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ரீசெண்டாக இப்போ தான் எடுத்திருந்தாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போக 2 நம்பர் நமக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அது சி போர்டுலேருந்து 8ஆம் நம்பர் எடுத்ததெல்லாம் ரொம்ப ஹைலைட், 25 நாளைக்கு மேலே இருந்துச்சு எடுத்திருந்தாங்க. அது மாதிரி நமக்கு நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 19 நாள் பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 4, சி போர்டில் வந்து 20 நாள் ஆச்சு. இதில் 2 போர்டுமே அதிகமான பெண்டிங் இருக்குது. நாளைக்கு 1ஆம் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17, சி போர்டில் வந்து ஒரு 5. ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நமக்கு 2 போர்டில் ஒரு போர்டாவது நமக்கு நாளைக்கு வருங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். சரிங்களா? 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெண்டிங் நம்பர். அடுத்து நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் வந்து 86 நாளாக பெண்டிங் ஏ போர்டில். பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக ஆடுனாங்க 0, சி போர்டில் வந்து நமக்கு நேற்று ஆடுனாங்க, அதனால் 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். நீ வந்து 3ஆம் நம்பர் மட்டும் இந்த 86 நாள் நம்பர் எடுத்துட்டாங்கன்னா நமக்கு முடிஞ்சது. அதுக்கப்புறம் பெண்டிங்கும் இல்லை. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரீசெண்டாக எடுத்துருந்தாங்க 2. அது போக இன்னும் 32 நாளாக வந்து நமக்கு ஏ போர்டுலேயும் நிற்கிது, சி போர்டில் நிற்கிது 32, நேற்று 33 நாள் நிற்கிது. கண்டிப்பாக இது நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், நாளைக்கு ஏ போர்டில் கூட மேட்ச் ஆகலாங்கிற மாதிரி தான். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 68, 8 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக பெண்டிங். இது 2 போர்டு பெண்டிங், 5ஆம் நம்பர் நிற்கிது. கண்டிப்பாக எடுப்பாங்களா பார்ப்போம். அடுத்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் இன்றைக்கி ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, பி போர்டில் 10, சி போர்டில் 11. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. பட் நாளைக்கான வாய்ப்புகள் 6ஆம் நம்பர் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அடுத்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 5, பி போர்டில் வந்து ஒரு 5, சி போர்டுலையும் நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம். 7ஆம் நம்பர் மட்டும் ஒரு போர்டு மட்டும் ரொம்ப அதிகமாக பெண்டிங் இருக்குது. அடுத்து 8ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 3, பி போர்டில் வந்து ஒரு 3, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்க 25 நாள் இருந்துச்சு, சி போர்டு எடுத்துட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. சரி, அடுத்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் இன்றைக்கி 0 ஏ போர்டில் எடுத்தாங்க. நீ 15 நாளாக சி போர்டில் பி போர்டில் நிற்கிது, சி போர்டு வந்து ஒரு 4 நாள் நிற்கிது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதுக்கப்புறம் 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து நமக்கு அதிகமாக வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2 நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா, நாளைக்கு இந்த ட்ரா நம்பர் இருக்கு இல்லையா, 200 ட்ரையல் நம்பர் இருக்கு இல்லையா 126, அதை கனெக்ட் பண்ணியும், அதே மாதிரி ட்ரா நம்பர் 26ன்னு கணக்கு இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது போக 064ன்னு ஒரு நம்பர் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். நாளைக்கு டிஎல் கொஞ்சம் அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னுடைய கணக்காக தான் சொல்லுது, இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் 9க்கு 4ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக நமக்கு 7 2 9 அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னுக்கு பக்கத்தில் நமக்கு 6ஆம் நம்பர். அப்போ நம்ம இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரும் 9 நம்பர் தான் ஆடினாங்க. நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 2ஆம் நம்பர் தான் ஆடினாங்க. அதுக்கு முதல்ல அடிக்கப்பட்டது 7 நம்பர். அப்போ இது 7ஆம் நம்பர் ஏ போர்டு, 2ஆம் நம்பர் ஏ போர்டு, 9 நம்பர் ஏ போர்டு, 6ஆம் நம்பர் ஏ போர்டு. இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 6ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் நம்ம பி போர்டே கொடுக்கலாம் அப்படிங்க, ஏ போர்டே கொடுக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது 6ஆம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். மேபி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ஒரு பேட்டர்ன் இருக்குது, அந்த பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருக்கான்றதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி நான் கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் சொன்னேன். மேபி 6ஆம் நம்பர் கூட நமக்கு 126 6ஆம் நம்பர் ட்ரையல் நம்பரில் இருக்குது. அதுபோக 064ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதுபோக இன்றைக்கி 26ங்கிற ட்ரா நம்பரே இருக்குது இல்லையா? பட் அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க நல்லா சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் கொஞ்சம் டவுட் இருக்குது. 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு. ஏன்னா 3க்கு 8 நடக்கு, நான் 538 அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். 538 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. 538க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்குது, 038 இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 538 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில். ஏன்னா 038ன்னு வந்துருச்சுன்னா 538, 0க்கு 5க்கு என்ன வித்தியாசம் ஒன்றும் இல்லை தானே. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு 8ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான டவுட் இருக்குது. அது இல்லைன்னா 1ஆம் நம்பர்.
ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம்? ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் அப்படின்னா கண்டிப்பாக ஆமாம், நமக்கு பி போர்டில் தான் பெண்டிங் இல்லை, மற்றபடி ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர். கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பாருங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. பட் உங்கள் கணக்கு நம்ம கொடுக்கக்கூடியது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இதுவும் ஓரளவுக்கு நமக்கு பேட்டர்ன்லேயே மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஓரளவுக்கு நமக்கு இந்த ட்ரா நமக்கு ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 3க்கு 1 3 3 1ன்னு தான் கொடுத்துருக்குறாங்க. 3 5 3 1 நான் என்ன நினைக்கிறேன் 5 3 1ன்னு எதிர்பார்க்குறேன். இல்லை 3 3 1ன்னு ஏற்கனவே இருக்குது. அந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்கல, 4 3 1ன்னு எதிர்பார்க்கலாம். 4 3 1க்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா இருக்கும்போது நமக்கு 5ஆம் நம்பர் 5 3 1 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கு. ஏன்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது இருக்கான்றதையும் பாருங்கள். மேக்ஸிமம் 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். பெண்டிங்கில் எல்லாத்தினாலும் வரும், பெண்டிங்கினால தான் வருதுன்னு கணக்கு வச்சுக்க முடியாது. பட் அதுக்கான நம்பர் அதனோட ஆல்டர்னேட் நம்பர் அதுதான் அப்படிங்கும்போது நம்ம அதை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு நம்ம கொடுக்கக்கூடியது மேட்ச் ஆகுது பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன். சரியா? மேட்ச் ஆகுதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு சில நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து 5ஆம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா 5ஆம் நம்பர் தான் நாளைக்கு சி போர்டில் மேட்ச் ஆகலாம். ஏன்னா 3க்கு அதாவது 388 அப்படின்னு 388க்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏற்கனவே வந்து நமக்கு இந்த மாதிரி நம்பர் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு மறுபடியும் மேட்ச் ஆனால் கூட நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். உங்கள் கணக்கில் அதாவது 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வருது. மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் தான் வரும். 8க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க. அதே மாதிரி 0க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், இது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு நம்மளதில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாளைக்கு பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி ப்ளஸ் 9 நம்பருக்கான சாய்ஸ் இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன்னா வச்ச நம்பர் எங்கேயாவது ஒரு பக்கம் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மட்டும் தான் பெண்டிங், மற்றபடி எங்கேயுமே இல்லை. ஏ போர்டில் இன்றைக்கி 3 நாள் அஞ்சு வந்துருச்சு. பி போர்டில் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு 3 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். 4 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். பட் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் திரும்ப ரிப்பீட் அடிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். சரியா? ஏன்னா அப்படி கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு 6ஆம் நம்பர் முதல்ல பெஸ்ட்டு. ஏன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு பேட்டர்ன் வைஸாக செட் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி 9 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குது. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எப்போயுமே 9ஆம் நம்பர் வந்தால் 2 நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். 1 0 அல்லது 1 இது மாதிரி ஏதாவது வருதா? எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு பதிலாக நான் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப வரும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் ப்ளஸ் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு எப்படி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். திரும்ப ஏதாவது வந்து அடிக்கிறாங்கன்னா அந்த 7ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.